கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஒன்று, முதல்ல ஜோசியத்தை கற்றுக் கொடுக்கணும், அப்புறமா ஜோசியம் வானான்னு சொல்லணும். இதை சத்சங்கத்தில் இப்பே சொல்லணும். ஜோசியம் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு லட்ச ரூபாய் ஃபீஸு, அது தனி. ஜோசியம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒரு லட்ச ரூபாய் ஃபீஸு, அது தனி. ஜோசியம் கற்றுக் கொடுக்கறதுக்கு எவ்வளோ? ஒரு லட்ச ரூபாய் ஒரு நாள், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். எந்தெந்த கோழி எங்கெங்கே இருக்கும், எந்தெந்த கோழி எங்கெங்கே இருந்தால் எந்தெந்த மாதிரிலாம் உன் குணநிலை குண குணநலம் இருக்கும், மனநிலை எப்படியெல்லாம் மாறுபடும், எந்த எப்பெல்லாம் உனக்கு காலம் மாறுதுன்றதை கற்றுக் கொடுக்கறதுக்கு எவ்வளோ? ஒரு லட்ச ரூபாய். எந்த ஜோசியத்தானே கற்றுக்கோ, ஒன்று நீ நம்பு, இதுதான் உண்மை, இதை புரிஞ்சு வச்சுக்கோ, இந்த பயிற்சியை பண்ணுன்னு சொல்லிக் கொடுக்கறதுக்கு எவ்வளோ? மொத்தத்தில் உனக்கு சரின்னு ஒன்று சொல்லி கொடுத்து சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரெண்டு லட்சம் வந்துடணும். இவ்வளோ காஸ்ட்லியான ஒரு மெட்டீரியலை, ஒரு விஷயத்த ஒரு சின்ன கேள்வியில் சொல்லி உனக்கு புரிய வச்சிடணும். சாத்தியம்? ஆனால் புரிய வச்சிட்டேன். என்னன்ட்டு இப்படி ஒரு ரெண்டு வியாபாரம் பண்ணுறேன்ட்டு நான் உன் கேள்வி பதில் சொன்னேன், கூடவே என்ன பண்ணிட்டேன், இப்போது எந்தெந்த ராசியில் வந்தால் எந்தெந்த ராசியில் எப்படி இருப்பாங்கன்னு குணத்தை நானா சொல்லி அந்த வரையறைகளை சொல்லணும். இப்போ அந்த வரையறையை கடந்து வாடுறதுக்கு சொல்லணும். எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக ஒரு விஷயம் சொல்லி வச்சுக்கிறேன். மகிழ்ச்சி அல்லது கொண்டாட்டம் உன்னுடைய பிறப்புரிமை. உன்னுடைய பிறப்புரிமை எது? கொண்டாட்டம் உன் பிறப்பு. அதை எதுக்காகவும் யாருக்காகவும் எதுக்காகவும் யாருக்காகவும்னா ஜோசியம்தான். ஜோசியத்துக்காக கூட விடுவார். ஜோசிக்காரர் சொல்லுவான் நாளைக்கு செத்துருவேன்ட்டு. யாரு? ஜோசிக்காரர் உனக்கு சொல்கிறாரு. அவர் ஜோசியம் எதுக்கு பார்க்குறாருன்னா உனக்கு காசு வாங்குறதுக்காக சும்மா பார்க்குறாரா? எதுக்கு அந்த வேலையை எடுத்துக்கினாரு அவர்? சம்பாதிக்கிறதுக்கு. அவர் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வேலை. அவர் என்ன பண்ணல? அவர் என்ன பண்ணல? வேறு வேலை தேடலாமா இல்லையா? ஜோசியம் பண்ணி பணம் நிறைய சம்பாதிக்க முடியுமா? வேறு எதனா வேலை பண்ணி நிறைய பணம் சம்பாதிக்க முடியுமா? ஏன் அவர் ஏன் வேறு வேலையை தேர்ந்தெடுக்கல? என்ன கணிக்க முடிந்த ஒரு ஒரு ஆளை வேற கணிக்க முடியல. ஜோசிக்கார் செத்துட்டாரா இல்லையா? சொல்லிட்டு செத்தாரா? சொல்லிட்டு செத்த ஜோசிக்கார் யாருன்னா தெரியுமா உங்களுக்கு? இனி நான் செத்துருவேன். ஒருத்தர் சொல்லினுக்கிறாரு, சிவசபான்னு ஒருத்தர் என்ன கூட ஜெயிலில் பக்கத்தில் இருந்தார். நான் இப்போ செத்துருவேன், ஆனால் எனக்கு போனஸ் கொடுத்துட்டான் கடவுள், நான் இப்போ செத்துருவேன் போனஸ் கொடுத்துட்டான் சொல்லினுக்கிறார். இன்னும் கூட அவரும் செத்துருவேன் செத்துருவேன், நானும் பார்த்துக்கிறேன் செத்துருவேன் கட்டின்னு சாக மாட்டேன்றார். அவர் தான் சொல்கிறார், நான் சொல்லப்பா. அவரே வீடியோவில் சொல்கிறாரு, நான் வந்து அறுபத்தி மூணில் செத்துருவேன், அறுபத்தி நாலில் இப்போ எனக்கு வந்து சாக வேண்டியது, கொஞ்சம் அப்படி இருந்தால் போயிடும் அப்படின்னு. ஆமாம், அவரே சொல்கிறாரு, இல்லை இல்லை தள்ளி போட்டார் கடவுள் அப்படின்னு. இதை விட பெரிய கூத்து ஒன்று சொன்னார், பட்டினத்தாரை விட மறுபிறவி நான் என்னார்.
சரி, போன ஜென்மத்தில் பொண்டாட்டி பேர் சொல்லியான்னு. நல்ல வேளை அவர் அந்த புக்கை படிக்கல, படிச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பாரு? சொல்லியிருந்தா கூட நான் என்ன சொல்லியிருப்பேன்? உண்மை நான் ஒத்துன்னு நினைக்கிறீங்க. அடுத்த கேள்வி எனக்கு இருக்குது, ஏன் விட்டு விட்டேன்னு. என்கிட்ட முதல் கேள்விக்கே அவர் தப்பிச்சிட்டாரு, அதனால தப்பிச்சிட்டாரு அவர் ஆக்சுவலாக. இப்போ ஜோசி என்னத்தை பண்ணலாம் வரையறை கொள்ளுதான்ட்டு. எனக்கு கடவுள் காட்சி எனக்காச்சு டீல். இது ஏதோ கூட இருக்கலாம். இந்த வாசலுக்கு நான் போனால் குனிஞ்சு போகணும், அந்த தெருவுக்கு நான் போகணுன்னாக்கா அது ஒன் வேவாக இருக்கும், சுற்றின்னு போகணும். இந்த மாதிரி ரூல்லாம் இருக்கலாம், ஜாதகம் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் அந்த இடத்துல எனக்கு அறிவு சரியாக வேலை செய்யணும். அங்கங்கே போனால் அந்தந்த அறிவு எனக்கு, இது யார் தருவா எனக்கு? அப்போ அதை நான் என்ன பண்ணணும் தெரிஞ்சிடும். இதுதான் இந்த பக்கம் ஒரு லட்சம், இந்த பக்கம் ஒரு லட்சம் குத்து கற்றுக்கோ, இல்லை ரெண்டுமே அவாய்ட் பண்ணிட்டு, இல்லை ஒன்று வேணா ஒன்று குத்து கற்றுக்கோ. ஜோசி மட்டுமே ஒரு லட்சம் குத்து, ரெண்டுமே எனக்கு வேணாம். எனக்கு கடவுள்னா என்ன தெரிஞ்சாகணும், வாழ்க்கை முழுசாக வாழ்ந்தாகணும், நாற்பது நாளுக்கு வந்துருன்றான். நிற்க வச்சு, உட்கார வச்சு, படுக்க வச்சு, நடக்க வச்சு, அடித்து சரி பண்ணி அனுப்புகிறேன். என்ன சொல்கிறது? நான் இப்படியெல்லாம் ஜாமா பின்ன ஒரே மாதிரி அடிச்சா தெரியாது. இப்போ பானை செய்கிறவன் ஒரே இடத்தை தட்டி நிற்பான், எப்படி தட்டுவான்? ஒரே இடத்தை தட்டினா என்ன ஆகும்? பானை எப்படி செய்யணும்? உருட்டி உருட்டி செய்யணும் தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் பானையை பா மண் பானை வச்சு பிடிச்சார்ல, அப்படியே பானை வந்து நினச்சி போகிறீங்க. அதை கட் பண்ணி கீழே எடுத்த வரைக்கும் கீழே பெரிய ஒரு ஓட்டை இருக்கும், கட் பண்ணார்ல அதை அதை என்ன பண்ணுவார்னா மேலே தட்டி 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 எடுத்து வந்து வச்சு கீழே ஒன்றா வச்சு தட்டுவார். சில நேரத்தில் கூரா தட்டுவார், சில நேரத்தில் தங்குற மாதிரி தட்டுவார். புரியுது? அப்படியே மண் பானையிலேருந்து செய்யும்போது மொத்தம் முடிச்சிட்டாங்கன்னு வச்சு போகிறீங்க. அப்புறமா அதில் வேலைக்குது வச்சு என்ன பண்ணுவாங்க? தட்டுவாங்க. நீங்கள் நல்லா பார்த்துட்டே இரும்பு செம்பு இப்போ பித்தளை தங்கம் ஒரு சொம்பை வாங்கினீங்கன்னா கூட கீழே போட்டால் சொட்டை ஆகிடும். ஆமாம், தட்டுறவங்ககிட்ட கொடுத்தா என்ன பண்ணுவாங்க அங்கே? ஆமாம், அது எப்படி தட்டுவாங்க? எங்கே சொட்டக்குதுன்னு பார்த்து தட்டுவாங்க. கண்ணை மூடின்னு உருட்டி இருக்குதுன்னு எங்கன்னா தட்டுவாங்க. அப்போனா என்ன பண்ணக்கூடாதுன்னா, நீங்கள் கிட்ட வந்து என்கிட்ட வந்தால் எங்கே சொட்டக்குதுன்னு காமிச்சா தான் நான் என்ன பண்ண முடியும்? தூரம் இருந்துன்னு ஜோசியம் ப பலன்களையும் சொல்லு அதையும் சொல்லுன்னா நியாயமா இதே? நானும் ஒரு பெரிய வியாபாரி, என்ன பண்ண முடியாது? எனக்கு இருக்கிற பொழப்பே இதுதான். ஏதோ முன்னாடி ஐசிஎஃப்ல வேலை செஞ்சேன் போதாதுன்ட்டு சம்பளம் வாங்கினேன். அந்த பக்கம் எனக்கு போதும் ஆயிடுச்சானா என் வாழ்நாளுக்கும் வாழ முடியுன்ற மாதிரி வேலை செஞ்சுட்டு பென்ஷன் வாங்கின்னு உட்காந்துக்கிறேன். இதெல்லாம் எதுக்குடான்னா கொஞ்சம் நல்லா சுதந்திரமாக ஜாலியாக நிறைய பேருக்கு உதவியாக. தரையில் பழம் நோண்டி உள்ளே உட்காந்தா வருவீங்க நினைக்கிறீங்க? சாணி தரம் போட்டு ஐநூறுரூபா எவனா வந்தீங்க? எங்கே நீங்கள்லாம் அப்பா? அப்போல்லாம் இந்த பூமியில் இல்லையா என்ன? இருந்தீங்க தானே, ஏன் கேட்கல உங்களுக்கு? அது சேரை மாற்றினே நாலு பேர் ஓட்டான், ஓடணும் சும்மா ஓட்டான்னு நினைக்கிறேன், ஓனான்றதுனாலே நாலு பேர் வந்துட்டான். இப்போது ஏங்க உங்கள் அங்கெல்லாம் அங்கே வந்தாங்களே, ஆமாம் எப்படிங்க உங்களை மிஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னு என்ன வந்து கேட்குறாங்க. என்னையா மிஸ் பண்ணாங்க? நான் தான் மிஸ் பண்ண வைக்கிறது வேலையை இருந்தேன். ரொம்ப திடீர்னு தான் என்ன பண்ணுவாங்க, முன்னாடி உட்காந்துக்கிறான்றதில் எப்போ பார்த்தாலும் சரளா முத்து இல்லை சரளால் முட்டாள் இதுதான், எப்போ பார்த்தாலும் சரளா சரளான்றீங்க. பக்கத்தில் தானே ரேவதிக்கு இது பிரியாகிறா, பிரியாவை பேரே சொல்ல மாட்டேன்றீங்கன்னு விட்டு விட்டேன்னா நான் பண்ண முடியும்? பிளாக் பண்ணி வச்சிருந்த நம்பரே ரிலீஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கணுன்ட்டு. ஏன் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்து நம்ம முடிவு பண்ண முடியும். அது இல்லை ஆமாம். ஏ இதெல்லாம் ஒரு வேலையடி ஜெயந்தி உனக்கு. யார் நம்போ, யார் யார் என்ன பண்ணுறாங்கன்றதை பேசின்னு பார்த்துங்கிறது உனக்கு அறிவு இல்லையா? உனக்கு நான் புரியலன்னா என்ன பண்ணிட்டு விட்டு போக வேண்டியது தானே. இதுக்கு ஏன் நாலு பேர் சாட்சி வர கூப்பிட்றேன், மரியாதை போயிட்டுனே சொல்கிறது என்ன பண்ணலாம்? அத்தவங்களை பார்த்துட்டு தான் போகணுமா என்ன? நீ என்ன பண்ணிடலாம்? உனக்கு புத்திசாலி தெரியலையான்ற எட்டு வருஷம் இருந்துட்டு ஒருத்தன் போனா உனக்கு அறிவு வேணா, உனக்கு நீ என்ன பண்ணிடலாம்? நம்மளும் எட்டு வருஷம் வந்துட்டோம், இனிமேல் பண்ண முடியாது. எட்டு வருஷத்தில் போனோம்னு முடிவு பண்ணி, இல்லை ஏழு வருஷத்தில் போனோம் தானே நான் கண்ணன் மாதிரிங்க, இல்லை நான் சரவணன் மாதிரிங்க, இல்லை நான் வந்து ஆறு மாதத்துலேயே போயிட்டேங்க, என்ன அதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க, என்ன பண்ணுறது? அதனால் ஜாதக கட்டங்களை தாண்டி கடவுளோட வாழ்கிறதுக்கான விஷயத்தை அப்படின்னு சொன்னால் இப்படி புரிஞ்சிக்கக்கூடாதுங்க. அதை அப்படி புரிஞ்சிக்கக்கூடாது. அது கடவுள் செஞ்சது. ஜோசிக்காரர் உதவுறதுக்காக பாதுகாத்து பா உங்களுக்கு உதவுறதுக்காக சொல்கிற ஜோசிக்காரலாங்கிறான். நானே ஜோசியத்தை அப்படி தான் கற்றுத்தரேன். கவுன்சிலிங் அது. நீ இந்த நேரத்தில் இந்த வேலை செஞ்சால் நல்லது, இப்போ நீ கொஞ்சம் அமைதியாக இரு, இப்போ உன்னால் ஓட முடியாது, தூங்கி எழுந்த உடனே என்ன பண்ணாத, கப கபன்னு பிரியாணி சாப்பிட முடியாது, கொஞ்சம் சூப்பு கிப்பு குடிச்சிட்டு ஸ்டார்டர் ஸ்டார்டர்லேருந்து போ. அதெல்லாம் எதுக்கு அது மாதிரிலாம் கொஞ்சம் கரடுமுரடான விஷயத்தை சாப்பிடு. அம்மா என்ன பண்ண மெயின் கோர்ஸுக்கு வாயத்த உடனே அப்படிலாம் சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ண முடியாது இந்த மாதிரி சத்சங்கத்தில் சிம்பிளாக கேட்டு, ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன்பா, இதுதான் பதில். அதனால் ஜாதகம் பார்க்கறது பார்க்காது போகிறது போவது யாருதே ஒன்று தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.